ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய மல்லி அரிசி யூஸ் பண்ணி சேவை. பழங்காலத்துலலாம் ஒரு பெரிய அச்சு வந்து வச்சுன்னு பிழிவாங்க. அது ரொம்ப டிஃபிகல்ட்டான சேவை பண்ணுறது. ஏன்டா அந்த டிஃபன் பண்ணுறோம், அப்படி கஷ்டப்பட்டு சாப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் நினைக்க தோணும். பட் எனிவே அதில் பண்ணுற ஒரு இது விஷயங்கள் எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுதான் அந்த தூய மல்லி அரிசி. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு மாதிரி லைட் ப்ரௌனிஷாக தான் இருக்குது. இதை வந்து நான் ஒரு 2 ஹவர்ஸ் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஸோ இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணணும். கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுலேயே பெருங்காயத்தூள் போட்டு கூட கிரைண்ட் பண்ணிடலாம். இல்லைன்னா நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் கூட பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது ஊற வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா ஊறியிருக்கு. இதில் பண்ணால் ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது. ஸோ இப்போ அரைச்சின்னு வந்துடலாம். இதை போய் கிரைண்டரில், மிக்சியில் கூட நீங்கள் அரைக்கலாம். ஆனால் கொஞ்சம் நேரம், நிறைய நேரம் எடுத்து அரைக்கணும், நைஸாக அரைக்கணும் இல்லையா, அதனால.
இப்போ கிரைண்டரில் அரிசி போட்டு நம்ம நைஸாக அரைக்க போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, நீங்கள் வேணும்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம், ஆனால் கல்லுப்பு தான் பெஸ்ட்டு. ஸோ அதையும் நம்ம சேர்த்து நல்லா அதோட கிரைண்ட் பண்ணிடுறோம். சில பேர் பெருங்காயம் போட்டு கூட அதில் போட்டு அரைப்பாங்க. ஆனால் அது கிரைண்டரில் சப்போஸ் நீங்கள் நெக்ஸ்ட்டு இட்லிக்கெலாம் அரைக்கிறீங்கன்னா அப்போ வந்து அந்த பெருங்காய ஸ்மெல் வரும். அதுக்காக தனியாகவே பெருங்காயத்தூள் இந்த மாதிரி சேர்க்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த இட்லி தட்டில் அதை ஊற்றி இட்லியாக பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இதுதான் அந்த சேவநாழிங்கிறது. இது வந்து பழையங்காலத்து ஸ்டைல் இது. அண்ட் மலையாளிஸ்லாம் இது ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி இந்த இது கேரளா சைடெலாம் வெரி ஃபேமஸ். அண்டு இது பேர் வந்து ஆனைமலை சைடெல்லாம் வந்து சந்தகம்னு சொல்லுவாங்க, சேவைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த இட்லி அதில் போட்டு அழகாக அப்படியே ஒரு 2 காலையும் பிடிச்சிக்கணும், இல்லைன்னா அது நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இப்போ அழகாக பாருங்கள் புழிஞ்சு வருது பார்த்தீங்களா. ஸோ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இதில் இருக்கிற டேஸ்ட் வந்து எதுலேயுமே வராது. அதனால் கஷ்டப்பட்டாலும் ரொம்ப சூப்பரான ஒரு சேவை சாப்பிட முடியும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அண்டு கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா ஒரு 2 நறுக்கியது, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் எலுமிச்சம்பழம் ஒரு பழம் வந்து கட் பண்ணி பிழிஞ்சு வச்சுருக்கேன் ரெடியாக. அதுக்கப்புறம் வானாவை போட்டுடுறோம். அதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுறீங்க, கடுகை போட்டுடுறீங்க. கடுகு வெடித்த உடனே இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் நம்ம போடுறோம் ஒன் பை ஒன். அதுவும் நல்லா வறுப்பட்டதும் அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா போடுங்க.
பச்சை மிளகா போடும்போது கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, இல்லைன்னா உங்கள் மூஞ்சில் வெடிச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் பெருங்காயமும் இதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துருந்தாலும் இதில் கொஞ்சம் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாக்காக நம்ம தள்ளி நிற்கிறோம். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் you. அதுக்கப்புறம் அதையும் போட்டதுக்கப்புறம் இந்த பிழிஞ்சு வச்ச சேவையை அதில் போட்டுடுறோம். போட்டுட்டு அப்பயே நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் அதெல்லாம் பார்க்கலாம். உப்பு எவ்வளோ தேவையானது இதெல்லாம், உப்பு வேணும்னா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு மட்டும் சேர்த்துறாதீங்க இந்த சமயத்தில். அப்புறம் இன்னும் கொஞ்சம் சேவையும் அதில் போட்டு நல்லா வந்து அப்படியே கிளறி விடணும். அப்புறம் தேவையான ஆயில், உங்களுக்கு கொஞ்சம் ஆயிலிஷாக வேணும்னா அதை சேர்க்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த எலுமிச்சம்பழத்தை அதில் போட்டு பிழிஞ்சதை வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நான் ஒரு எலுமிச்சம்பழம் சொன்னேன், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி பிழிஞ்சிக்கலாம்.
சூப்பரான வீட்டில் பண்ணுற லெமன் சேவை எப்படின்னு பண்ணி காட்டியாச்சு. அண்ட் கடையிலலாம் வந்து டெஃபினட்டாகவே நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். அது ரொம்ப ரேர் ஷாப்ஸில் தான் கிடைக்கும். ஒன்றும் சரி
நீங்கள் சொல்கிறது சரிதான்.
இல்லை. அண்ட் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எதுவுமே அமிர்தமாக இருக்கும். அண்ட் கொஞ்சம் கஷ்டம்தான் இதுக்கு வேலைகள்லாம், ஆனாலும் வீட்டில் செஞ்சால் அது அருமையாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் டே இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து அந்த டேஸ்ட் வந்து சொல்ல முடியாது, அப்படியே அள்ளும்.
உங்கள் வீட்டில் வந்து அள்ளிடலாமா?
அவ்வளோ நல்லா இருக்கும். லைட்டாக சுட பண்ணிட்டு சாப்பிடும்போது எல்லாமே அது ஊறி ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வேறொரு வீடியோ மேலே மீண்டும் சந்திப்போம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Until then, bye.